Hello friends, welcome back to my channel. Thumbnail பார்த்துருப்பீங்க, my wish came ட்ரூன்னு போட்டிருப்பேன். என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஸ்விம்மிங் கற்றுக்கணுன்னு ஆசை. ஸோ பாப்பாவும் நானும் சென்னையில் swimming class 15 days சேர்ந்துருந்தோம். ஸோ ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரெண்டு பேர்த்துக்கும் ஜாலியாக ஈஸியாக ஆயிடுச்சு. நான் வந்து மேக்ஸிமம் எல்லா ஸ்விம்மிங் ஸ்டைல்ஸும் கற்றுக்க ட்ரை பண்ணேன். அதே மாதிரி பாப்பா வந்து ஸ்டார்டிங்கில் எவ்வளோ ஸ்விம்மிங் கற்றுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டா, போகப்பா எவ்வளோ ஈஸியாக அவள் கற்றுக்கிட்டா அப்படின்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.